அமேசான் ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக laptop ஆர்டர் செய்தபோது அடாப்டர் ஒயர் மட்டுமே வந்ததால் பாதிக்கப்பட்ட நபர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். திருவண்ணாமலை மாநகரின் போளூர் சாலையில் வசித்து வருபவர் பிரபு. இவரது மகன் படிப்புக்காக அமேசான் இணையதளம் மூலமாக கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி ஆக்சிஸ் என்ற நிறுவனத்தின் லேப்டாப்பை ஆர்டர் செய்துள்ளார். இதற்காக அறுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு ரூபாய் ஆன்லைன் மூலமாக செலுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி அமேசான் டெலிவரி ஏஜென்சி மூலமாக பிரபு முகவரிக்கு laptop பார்சல் வந்துள்ளது. அதனை பெற்றுக்கொண்டு பிரித்து பார்த்தபோது அதில் laptop இல்லை, அடாப்டர் மற்றும் வயர் மட்டுமே இருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் அமேசான் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு இது குறித்து புகார் அளித்துள்ளார். நிறுவனத்தில் இருந்தவர்கள் அதனை ரிட்டன் எடுத்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் பின்னர் அதனை டெலிவரி ஏஜென்ட்டுகள் ரிட்டன் எடுக்காமல் நீங்கள் அமேசான் நிறுவனத்திலேயே புகார் அளியுங்கள் என கூறி திரும்பி சென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கும் மேலாக தினம்தோறும் அமேசான் நிறுவனத்தினை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பல முறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துள்ளனர். புகார் அளித்தும் பலன் இல்லாததால் ஆத்திரமடைந்த பிரபு இன்று திருவண்ணாமலை மாவட்ட சைபர் காவல் ஆய்வாளரிடம் புகார் அளித்துள்ளார். அமேசான் போன்ற பெரிய நிறுவனங்கள் இதுபோன்று பல மோசடிகளில் ஈடுபடுவதாக கூறி பிரபு மற்றும் அவரது உறவினர்கள், நண்பர்கள் என பத்துக்கும் மேற்பட்டோர் திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு ஃப்ராட் அமேசானில் பொருள் வாங்க வேண்டாம் என பல்வேறு வாசகங்களை எழுதி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரபு,
தேதி போன மாதம் நான் வந்து அமேசானில் வந்து laptop ஆர்டர் அசஸ் laptop ஆர்டர் போட்டேன் சார். அது வந்து எனக்கு இருபத்தி ஓராம் தேதி சாயங்காலம் ஆறரை மணிக்கு வந்தது. நான் உடனே வீட்டில் பசங்களை பிரித்தாங்க. அது பிரித்த உடனே பார்த்தீங்கன்னா உள்ள லேப்டாப்பே இல்லை, அடாப்டரும் சார்ஜிங் கேபிள் தான் இருந்தது. ஸோ உடனே நான் என்ன பண்ணேன், கம்ப்ளைண்ட் கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி உடனே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, சரிங்க சார் அப்படிங்களா, வெயிட் பண்ணுங்க டூ டேஸ் அப்படின்னு சொல்லி டூ டேஸ் வெயிட் பண்ணோம். தொடர்ந்து நான் பதினெட்டாம் தேதியிலேருந்து இப்போ நேற்று வரல ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தோம். அவங்க வந்து இந்த பத்து நாளாக பத்து கஸ்டமருக்கு சர்வீஸ் மேன் மாறி மாறி பேசுகிறாங்களே ஒழிய எனக்கு ஒரு சரியான ரெஸ்பான்சிபிள் கிடையாது. அதுக்கப்புறம் ரிட்டன் பிக்கப் போகிறேன்னு சொல்லி போட்டாங்க. அந்த ரிட்டன் பிக்கப்பில் பார்த்தீங்கன்னா வித் வெரிஃபிகேஷனோட வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பு மேன் வந்து டெலிவரி பாய் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிட்டன் கேன்சல் பண்ணிட்டு போறாரு. நானும் தொடர்ந்து பத்து முறை பார்த்து பெரிய மன உளைச்சலாக ஆளாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நான் வெரிஃபிகேஷன் டீம் வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் வெரிஃபிகேஷன் டீம் வந்து கரெக்டாக தான் அமிச்சோம், நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எதுவும் ரிட்டர்ன் எடுக்க முடியாது, இப்போ ரீஃபண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் மன உளைச்சல் ஆளாயிட்டு சைபர் கிரைமிலும் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த amazon ஆர்டர் போட்டு வந்து அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாங்க ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு மூலியமாக நான் போட்டேன். இந்த விஷயத்தை அமேசான்லாம் யாரும் ஆர்டர் போடாதீங்க, என் பையனுக்காக தான் நான் போட்டேன். எனக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஆயிடாச்சு. இதில் வந்து அவங்க எனக்கு சரியான தீர்வு கொடுக்கலன்னா நான் கஸ்டமருக்கு கன்சியூமர் கோர்ட்டில் போயிட்டு எனக்கு உண்டான நியாயத்தை வாங்குவேன். தயவுசெய்து யாரும் அமேசானை வந்து யூஸ் பண்ணாதீங்க, டேரெக்டாக லைவாக ஷாப் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பொருளுக்கும் சேஃப்டி.
எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் என எந்த பொருட்களாக இருந்தாலும் பொதுமக்கள் நேரில் அணுகி பொருட்களை வாங்க வேண்டும் எனவும், amazon போன்ற ஆன்லைன் நிறுவனங்களில் பொருட்களை வாங்கி பாதிக்கப்பட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார்.